கதை: அம்பு மற்றும் இலக்கை அடையும் நம்பிக்கை. மணிகண்டன் என்ற சிறுவன் ஒரு நாள் வில்லையும் அம்பையும் கையில் பிடித்து தன் தோட்டத்தில் உள்ள மரத்தை இலக்காகக் கொண்டு பயிற்சி செய்தான். அம்பு எட்டிக்கையாதி பறந்து சென்றாலும் இலக்கை அடையவில்லை. நான் இதற்கு தகுதியில்லாமல் இருக்கிறேனா என்று மனதில் தேக்கம் ஏற்பட்டது. அப்போது அவனது தாத்தா அருகில் வந்தார். தாத்தா கேட்டார், என்ன செய்கிறாய் மணிகண்டா? தாத்தா, பலமுறை முயற்சித்தாலும் இலக்கை அடைய முடியவில்லை என்றான் சிறுவன். தாத்தா மெல்ல சிரித்தார். முதலில் உன் மனதில் ஒரு நிலைத்த இலக்கை வை, மனதை ஒருமுகமாகச் செய், ஆற்றலும் நம்பிக்கையும் இணைந்தால் ஏதும் சாத்தியம். மணிகண்டன் தாத்தாவின் வார்த்தைகளைக் கேட்டு உற்சாகமடைந்தான். அடுத்த முறை அவன் கவனத்துடன் நம்பிக்கையுடன் அம்பு விடுத்தான். தடவராமல் அம்பு இலக்கை மையமாகத் தாக்கியது. மணிகண்டனுக்கு தாத்தா சொன்னார், உன் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் தான் வெற்றியின் விசை. வாழ்க்கையிலும் இதே மாதிரி பயணம் செய். அந்த நாள் முதல் மணிகண்டன் எந்தப் பொருட்டும் முயற்சியில் தன் நம்பிக்கையை இழக்காமல் முன்னேறினான். கற்றுக்கொள்வது: நம்பிக்கை மற்றும் கவனத்துடன் செயல்பட்டால் நாம் எண்ணிய இலக்கை எளிதாக அடையலாம்.